விவோஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து நடிகர் விஜயகாந்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அறிவு அவரோட மறைவு பார்த்திங்கன்னா யாருமே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா என்ன எல்லாமே வந்து ஒரு நாள் வந்து இறக்க தான் போகிறோம். அதாவது டெத்தாக தான் போகிறோம். அதனால் நம்ம வந்து ஒரு நாள் போக தான் போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி வந்து நல்லது செஞ்சுட்டு போகணும் நம்ம நினைக்கணும். அதில் நல்லது செய்கிறதுல வந்து இந்த விஜயகாந்தை வந்து சொல்ல தேவையில்லை, வார்த்தால சொல்லக்கூடாது. அவரோட படங்களும் சரி, அவரோட ஆக்டிவிட்டும் சரி, அவரோட அரசியலும் சரி, பொதுவாக எல்லாருக்குமே வந்து தெரியும், தெரியாமல் இருக்காது. ஆனால் இப்போது அவர் வந்து இழப்பு பார்த்திங்கன்னா, இப்போ இடையில வந்து கொரோனாவில் வந்து இறந்துட்டா அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஒரு மனுஷன் வந்து என்றைக்கும் இறக்க தான் போகிறான். ஆனால் இந்த மாதிரி நோயால் தான் இறந்தான்னு சொல்லி பரவுறதே வந்து நல்லதே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் இப்போ விஜயகாந்தை பற்றி கொஞ்சம் ஆழமாக பார்க்கலாம் வாங்க. அதாவது விஜயகாந்தை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நடிகருங்க. அவர் வந்து இன்றைக்கி ஒரு ஸ்டார்னு சொல்லலாம். அதாவது ஸ்டார்னால் யாருங்க, நம்ம விஜய் இருக்காப்புல, அவரை வச்சு அவர் படத்தில் அவரை ஹீரோவாக்கி இன்றைக்கி பெரிய ஆக்டரு, நூறு கோடி ரூபாய்க்கு சம்பளம் வாங்குற அளவுக்கு விஜய் வந்து வளர்ந்துட்டார். நூறு கோடி இரநூறு கோடி வாங்குறாரு. இன்றைக்கி அவர் நல்ல நிலைமை இருக்கிறாருன்னா அது வந்து விஜயகாந்த் தான் அவரை வந்து தூக்கி விட்டார். அப்படிப்பட்ட விஜயகாந்தை வந்து நடிகர் சங்கம் வந்து அவரை வந்து தாங்குச்சான்னு தெரிஞ்சு பார்த்தா கிடையவே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். அவர் வந்து அவரோட இழப்பு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சினிமா மட்டும் இல்லை, உலக ரசிகர்களும் சரி, உலக மக்களுமே சரி, ரொம்ப ஆழ்ந்த இரங்கல் வந்து தெரிவித்து கொள்கிறாங்க. நடிகர் சங்கத்தில் பார்த்திங்கன்னா அவரை பெருசாக யாரும் காட்டிக்கல. ஆனால் அவர்கிட்ட வந்து நிறையா பேர் பிடுங்கி தின்ட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் அவர் வந்து ஒரு நல்ல மனிதர் தான் அவர். அதாவது அப்படி ஒரு நடிகர் வந்து ஒரு முதலமைச்சரோ ஒரு ஸ்டாலினோ இந்த மாதிரி ஒரு பெரிய போஸ்டிங்கெலாம் ஆசைப்படவே இல்லை. எது அவர் அவருடைய டைலாக் பார்த்தீங்கன்னா தூக்கி அடிச்சிருவேன் தூக்கி அடிச்சிருவேங்கிற ஒரே டைலாக்கை வந்து பெ பெருசாக எல்லா இடத்துலையும் பேசுவார், ரியலாகவும் பேசுவார். அவர் நல்ல மனிதர். அவர் மறைவுக்கு வந்து எல்லோரும் ப்ரே பண்ணிக்கோங்க. நல்ல மனிதர்கள் வந்து இந்த உலகத்தில் விட்டு அதிகமாக இருக்க மாட்டாங்க, போயிடுவாங்க. அவரும் போயிட்டார். அவருக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். இன்னொரு வீடியோ பார்க்கலாம்.